கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா பெரியவர் பெரிய காரியம் செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய காரியம் நடந்தால் எனக்கு நலமாயிருக்கும், என்னுடைய புத்திக்கு மேலான, நான் நினச்சி பார்க்குறதுக்கு மேலான பெரிய காரியம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, இது வரைக்கும் நீ கண்ட காரியங்கள் எல்லாம் சாதாரண காரியங்கள், இதுவரைக்கும் இருந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் சாதாரண ஆசீர்வாதங்கள், இதுவரை இல்லாத பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு முறை நாத்தான் என்கிற ஒரு நபரை பிலிப்பு என்கிற மனிதன் இயேசுவை வந்து பார் என்று கேட்டான். அதற்கு அவன் சொன்ன பதில், நாசரத்து ஊரிலிருந்து ஒரு நன்மை பிறக்க கூடுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, வந்து பார். இயேசுவிடத்தில் வந்த உடனே அவனை குறித்து கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில கண்டிராத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த கடன் எப்படி அடைக்கப்பட்டுச்சு தெரியாது, இந்த வீடு எப்படி கட்டப்பட்டுச்சு தெரியாது, மகளுடைய திருமண காரியத்தை எப்படி நடந்தது தெரியாது. ஏன்னா நமக்கும் தெரியாமல் நடக்கிற காரியங்கள் தான் பெரிய காரியங்கள். நம்மளுடைய திராணிக்கு அப்பாற்பட்டு நடக்கிற காரியங்கள் தான் பெரிய காரியங்கள். யோபு ஐந்து ஒன்பது, யோபு ஒன்பது பத்து, இந்த ரெண்டு வசனத்தையும் வாசித்து பாருங்க. யோபு ஒன்பது பத்தில் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறான், ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி பார்க்க முடியாத அதிசயத்தையும் நான் செய்வேன். செங்கடலை ரெண்டாக பிளந்துடலாமா? மனுஷர்களால் சக்திகளால் ஒரே இரவு பண்ண முடியுமா? கர்த்தர் பண்ணினா கீழ் காற்றை ஏற்படுத்தினார். அந்த கீழ்காற்று அந்த கடலை ரெண்டாய் பிளக்க பண்ணினது. அதே கீழ்காற்று கூழ் காற்றாய் மாறியது. அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டார்.
ரெண்டு பக்கமும் கடல் ஃப்ரீஸ் ஆயிட்டு, ரெண்டு பக்கமும் தண்ணி ஃப்ரீஸ் ஆயிட்டு, நடுவில் பாதை. கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன், பெரிய காரியத்தை செய்கிற தேவன். ஏன் நீங்கள் கலங்கணும்? ஒன்று யோவான் நாலு நாலு, உலகத்தில் இருப்பவனிலும் உனக்குள் இருப்பவர் பெரியவர், அவர் பெரிய காரியத்தை செய்வார். என்னுடைய தெரிஞ்ச ஒரு சகோதரர் அவர் சொல்லும் பொழுது சொன்னார், பிரதர், ஆண்டவர் எனக்கு பெரிய காரியத்தை செய்தார். நான் ரிட்டையர்மெண்ட் ஆகுறேன், அதே நாளில் என் பையனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்குது. நான் ரிட்டையர்ட் ஆகுறேன், நான் அந்த குடும்பத்தை எப்படி நடத்துவேன் அப்படின்னு ஒரு கலக்கம், ஒரு பயம். ஆனால் என் மகனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறான். நல்ல சேலரியில் அவன் செலக்ட் ஆகிறான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தான். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூணு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தால் இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.